என்னை பொறுத்தவரை வந்து அகில இந்திய அளவில் அமையக்கூடிய ஒரு அரசு வந்து மாநிலங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசாகவும் மாநில பார்வைகள் கொண்ட அரசாகவும் தான் இனி அமைவது தான் இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மோடி வந்து 10 ஆண்டுகளில் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, இந்த நாட்டுக்கு செய்திருக்கிற ஒரு பெரிய டிஸ்சர்வீஸ் என்னவென்று சொன்னால், எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணி அந்த அரசு தாங்க முடியாத அளவுக்கு, அதாவது it's about to break, இவ்வளவு அதிகார குவியல்களை வந்து தாங்குவதற்கான சக்தி அந்த அரசாங்கத்திட்ட இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிகாரங்களை வந்து செயல்படுத்துகின்ற மாநில அரசுகளுக்கும் அந்த அதிகாரங்களை கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் இடையிலே வந்து தொடர்பும் இல்லை, உரையாடலும் இல்லை, ஒரு பரஸ்பரம் மரியாதையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. அதை போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி இந்திய யூனியன் இருக்குது. இன்றைக்கி மாநிலங்களுக்கு உள்ள அரசுகளுக்கு என்ன வேணும்னா, ஒன்றிய அரசின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வேண்டும், பரஸ்பரம் மரியாதை வேண்டும். எந்த கட்சியில் வேணாலும் ஆட்சியில் இருக்கட்டும், அங்கே ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கலாம், இங்கே ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கலாம். நேரு இருக்கின்ற போது எல்லா மாநிலத்து முதலமைச்சர்களுக்கும் அவர் வார வாரம் வந்து ஒவ்வொரு மாதமும் கடிதம் எழுதுவார், என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், என்ன அணுகுமுறைன்னு சொல்லி. நீங்கள் அதற்கு பின்னால் வந்த பிரதமர்களெல்லாம் வந்து எதிர்க்கட்சி முதலமைச்சர்களுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தேசத்தினுடைய வளர்ச்சியில் முன்னேற்றத்தை திட்டமிடுகையில் சட்டங்கள் போடுகின்ற போதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர்களை கூப்பிட்டு உட்கார வைத்து இது செய்கிறோமே, இதில் என்ன உங்களுக்கு என்ன பார்வை என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலங்களில் இருந்தது. வாஜ்பாய் வரைக்கும் அப்படி தான் இருந்தது. நரசிம்மராவ் இருக்கின்ற போது ஒரு சிறுபான்மை அரசை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினார். மன்மோகன் சிங் வந்து 10 ஆண்டு காலம் அப்படித்தான் நடந்தது. பாராளுமன்றத்தில் வந்து எல்லோரையும் பேசுவதற்கு அனுமதி வந்தது. நிறைய சட்டங்கள் வந்து மக்கள் நலன் நாடும் சட்டங்கள் அதனால் உருவாக்கப்பட்டன. Right to food, right to education, right to information, இப்படி வந்து ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்டு, இப்படி போட்ட மகத்தான திட்டங்கள் வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற ஒன்றிய அரசு வந்து எல்லோரையும் கேட்டு செயல்பட வேண்டிய அவசியத்தில் இருந்தது. இதை மாதிரி ஒரு மிருக பலத்தில் இல்லை. நீங்கள் மோடி வந்து எனக்கு யாரும் வேண்டாம், நான் என்ன நினைக்கிறேனோ, என் கூட இருக்கிற அதிகாரி என்ன நினைக்கிறானோ, அல்லது RSS இயக்கம் என்ன நினைக்கிறதோ அதுதான் சட்டம், அதுதான் திட்டம் என்று சொல்வதற்குரிய அரசு இனிமேல் அமையக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரிதான். அப்படியே ஒரு பலம் ஒன்று காங்கிரஸ் கட்சி கூட எப்படி கொண்ட பார்வையை கொண்ட கட்சியாக மத்தியிலே ஒன்று ஆட்சிக்கு வருகின்ற போது மாநிலங்களுடைய உணர்வுகளை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவும் மாநிலத்தோடு அதிகாரத்தை வந்து முறையாக பங்கிட்டுக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு அரசாக இருக்கணும்.
நான் வந்து இப்போ காங்கிரஸுக்கு வந்து அப்படித்தான் ஒரு சூழ்நிலை வரும் என்று நான் எண்ணுகிறேன். காங்கிரசினுடைய தலைமையில் பல்வேறு மாநில கட்சிகளுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய எல்லா மாநில மக்களுக்கும் முழுமையாக அதிகாரத்தை பங்கிட்டு கொண்டு கிடைக்கின்ற வருவாயை வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் தங்கள் தகுதிக்கேற்ப தங்களுடைய பங்களிப்புக்கேற்ப பிரித்து ஒரு சுமூகமான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வருவதற்கு காங்கிரஸ் கட்சி வந்துடைய குறைந்து சீட்டில் போட்டியிடுவதனால அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து ஒரு நல்ல முயற்சியாகவே இருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலே வந்து ஒரு சமூக நீதி பார்வையினை வந்து அகில இந்திய அரசியலிலே வந்து கொண்டு போய் ராகுல் காந்தி கொண்டு போய் சேர்த்தார். பொதுவாக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கு வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய சரித்திரத்தை வந்து நான் நிறைய படித்திருப்பதின் காரணமாக அது வந்து ஒரு காலத்தில் வந்து உயர்சாதி மக்களால் தான் அதனுடைய தலைமையில் வைக்கப்பட்ட கட்சி தான் அந்த கட்சி. அதற்குள்ளே வந்து ஒரு சோசலிச பார்வையும் ஒரு சமூக நீதி பார்வையும் ஒரு மதச்சார்பற்ற பார்வையும் கொண்டு வருவதற்கு நேரு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியெல்லாம் பெரிய வரலாற்று முயற்சி. ஒரு கட்டத்தில் வந்து தன்னோடு இருந்த தன் சக தலைவர்களை இந்த வழிமுறைகளை நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் ராஜினாமா செய்து விடுகிறேன், நீங்கள் நடத்துங்கள் என்று நேரு வந்து அவர்களை எச்சரிக்கக்கூடிய அளவிற்கு அவர் இருக்கின்ற போதே அந்த தலைவர்கள் வந்து அதில் வலதுசாரி சிந்தனைகளையும் மதம் சார்ந்த பார்வைகளையும் சமூக நீதிக்கு எதிரான கருத்துக்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் வழிமுறைகளில் உள்ளே புகுத்த முயற்சித்தார்கள் என்பதெல்லாம் வரலாறு. காங்கிரஸ் கட்சியில் இருந்த பல முதலமைச்சர்கள், பல மாநிலத்து முதலமைச்சர்களும் அந்த காலத்தில் வந்து மேல் சாதிகளை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்களே ஒழிய, அதனால் எந்த வட மாநிலங்களிலும் ஒரு சமூக நீதி பார்வை வந்து வரலை, அங்கே வரல. அந்த சமூக நீதி பார்வைக்கினுடைய முக்கியத்துவத்தை முதல் முதலில் முழுமையாக உணர்ந்த தலைவர் ராகுல் காந்தி தான். அதான் அவர் வந்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் வந்து பேசுகின்ற போது கூட ராகுல் காந்தி பேசுனது வந்து இது பெரியாருடைய மண்ணுன்னு சொன்னார். பெரியாரை வந்து கொண்டாடிய காங்கிரஸ் தலைவர்கள் மிக மிக குறைவு. தலைவர் காமராஜரை தவிர காமராஜருக்கு மட்டும்தான் பெரியாருடைய ஆழமான சமூக உணர்வும் அவருடைய பங்களிப்பு எவ்வளவு தூரம் தமிழக மக்கள் மத்தியிலே சமூக நீதியினுடைய பார்வையை விரிவாக்கம் செய்திருக்கிறது என்பதும் பெருந்தலைவருக்கு மட்டும்தான் தெரியும். பெருந்தலைவருக்கு பிறகு அதை போன்ற ஒரு சமூக நீதி பார்வை கொண்ட தலைவர்கள் நான் வந்து எனக்கு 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 தெரிந்த அளவுக்கு நான் எல்லாம் தெரியும்னு எனக்கு சொல்லலை. அதற்கு பிறகு வந்து ராகுல் காந்தி அவர்களுக்குத்தான் அந்த பார்வை வந்திருக்கிறது. ராகுல் காந்தி வந்து அது என்ன செய்தார் என்று கேட்டால், மக்கள் வந்து எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அந்த சமூக நீதி பார்வையினுடைய தத்துவங்களை சொன்னார். ஒரே கருத்து தான் ஒரு நாள் சொன்னார். ஒன்றிய அரசை நடத்துகின்ற செயலாளர்கள் வந்து 95 பேர், அவர்கள் தான் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை நடத்துகிறார்கள். அமைச்சர்கள் வரலாம் போகலாம், ஆனால் அந்த செயலாளர்களுக்கு கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த 95 செயலாளர்களிலே 90 செயலாளர்கள் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள்.
இந்த நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மையினர், இவர்கள் எல்லாருடைய பிரதிநிதிகள் 5 செயலாளர் தான். ஆனால் ஜனத்தொகையில் இந்த மக்கள் வந்து ஏறக்குறைய 85-90 விழுக்காடு, அவர்கள் வந்து 10 விழுக்காட்டுக்கு கீழே. ஆகவே அதிகாரத்தை வந்து செலுத்துகின்ற இடத்துல இந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. அப்போ அந்த அதிகாரிகளால் வகுக்கப்படுகின்ற திட்டங்கள், அவர்களால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற சட்டங்கள் வந்து எப்படி வந்து நமக்கு சாதகமாக இருக்குங்கிற அந்த கேள்வியை வைத்த உடனே அந்த நிறைய வட இந்தியாவிலே அது பலரை வந்து சிந்திக்க வைத்தது. அதுக்கு பிறகு தான் வந்து காங்கிரஸ் கட்சி பல காலகட்டங்களிலே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்றுக்கொள்ளலை. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து தேர்தல் அறிக்கையிலே அறிவிக்க வைத்த மிகப்பெரிய ஒரு பெருமை வந்து ராகுல் காந்திக்கு உண்டு. அப்படிப்பட்ட பார்வையை தந்ததற்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து தமிழகத்தினுடைய அரசு, திராவிட மாடல் அரசினுடைய அந்த உண்மையான உள்கூற்றை அவர் புரிந்து கொண்டது தான். அவர் பாராளுமன்றத்திலே பேசினார், எங்கள் மோடியை வந்து எதிர உட்கார வைத்துக்கொண்டு, நீங்கள் எல்லா ஊருக்கும் போகிறீங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜெயிக்கிறேன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களால் போக முடியுமா? ஏன் போக முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்களா? அந்த மண்ணுக்குள்ளே அந்த மக்கள் எப்படி பக்குவப்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டார். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் தனித்துவமாக இருக்கிறார்கள், சமூக நீதி பார்வையோடு இருக்கிறார்கள், விவரமாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னா, தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் போன்றவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு. அதை தொடர்ந்து அந்த பயணத்திலே சற்றேனும் பிசகாமல் பயணிக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இடைவிடாத கொள்கை பரப்பும் தத்துவத்தில் நீர்த்து போகாமல் இருக்கின்ற நடவடிக்கைகளும். ஆகவே அதை வந்து ராகுல் காந்தி உணர்ந்து கொண்டதுனால இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கும் போது தான் அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. அப்படி பயம் வருகின்ற போது தான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சனாதனத்துக்கு எதிரானவர்கள், அந்த சனாதனம்ங்கிறத என்னன்னு நம்ம சொல்வதற்கே அனுமதி தராமல், அந்த சனாதனம் என்பதுதான் இந்து மதம் என்பதை போன்ற ஒரு பிரச்சாரத்தை செய்து, சனாதனத்தை எதிர்க்கின்றவர்கள் இந்து மதத்தை எதிர்க்கிறார்கள் என்று சொல்லி அந்த வட இந்திய மக்களுக்கு வந்து அதை ரெண்டுக்குள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு வந்து சமூக நீதி பார்வை இல்லாத காரணத்தினால அதை வைத்து காங்கிரஸ் கட்சியவே பயமுறுத்திய நாட்களெல்லாம் உண்டு பாஜகவினர். ஆனால் அதையெல்லாம் மீண்டும் எடுத்துக்கொண்டு ஒரு சமூக நீதி பார்வையோடு இந்த பிரச்சாரம் நடைபெற்றிருக்கிறது தான் இப்போ அவங்களுக்கு பெரிய பதட்டத்தை தந்திருக்கிறது. அந்த பதட்டத்தின் காரணமாகத்தான் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள், நேற்று கூட பேசியிருக்காரு வந்து ஒரு பிரதமர் வந்து ஒரு வரலாற்று புகழ்மிக்க ஒரு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அனுமன் சாலிசா சொல்லுவதை எதிர்க்கிறது, இதை போன்ற ஒரு பிரதமர் பேசுவதற்கு வெட்கப்பட வேண்டாமா? அதாவது ரெண்டு குழந்தை குழாயில் சிறு சிறு குழந்தைகள் சண்டை போடுகின்ற போது பயன்படுத்துகின்ற வார்த்தைகளைப் போல அவர் வந்து ஒரு தேசத்தினுடைய பிரதமர் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து கொள்கை ரீதியாக, தத்துவ ரீதியாக, செயல்பாடுகளின் ரீதியாக, கடந்த காலத்தில் செயல்படுத்திய திட்டங்களின் சார்பாக அவர் அரசியல் விமர்சனங்களை வைப்பதற்கு பதிலாக இதை போன்ற வந்து அனுமன் சாலிசா சொல்வதற்கு காங்கிரஸ் எதிர் செய்கிறது. அவர்கள் வந்து ராமர் கோவிலுடைய பிரதிஷ்டைக்கு வரவில்லை, அவர் பிரதிஷ்டைக்கு வருபவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுத்தது என்று பொய்யாக குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால் இதை பற்றியெல்லாம் பயப்படுகிறார். இந்த சமூக நீதி பார்வை வந்து அந்த வட மாநிலத்து இளைஞர்களை வந்து அன்றைக்கி நான் இன்னொரு எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க, வட மாநிலத்து இளைஞர்கள் பலர் வந்து இன்றைக்கி வந்து நம்முடைய முதலமைச்சரை வந்து ஒரு அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க ட்விட்டர் அக்கௌண்ட்லலாம் அவரை வந்து ப்ரொஃபைல் பிக்சர்லேயே அவரை வச்சுருக்கிறாங்க, ஏன்னா அவருடைய சமூக நீதி பார்வைக்காக அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அது மாதிரி ஒரு தாக்கத்தை வந்து இந்த தேர்தலில் உண்டு பண்ணியிருக்கிறது தான் அவர்கள் பயப்படுவதற்கு காரணம்.